எல்லோருக்கும் வணக்கம். நாம் பார்க்க போகிறது chicken momos. இது எப்படி செய்யலாம் பார்க்கலாம். செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் கீமா 1/2 கிலோ, மைதா 2 கப், பூண்டு பொடியாக நறுக்கியது 2 டீஸ்பூன், இஞ்சி பொடியாக நறுக்கியது 2 டீஸ்பூன், மிளகா பொடியாக நறுக்கியது 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, மிளகுத்தூள் 1 டீஸ்பூன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மைதா மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்து சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி மாவு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு 1 டீஸ்பூன் எண்ணெயை தடவி அதுக்கு மேலே ஈர துணியால் ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. அதுக்கடுத்து அடுப்பு ஆன் பண்ணி அதுக்கு மேலே ஒரு டவா வச்சு 3 டீஸ்பூன் எண்ணெயை விட்டுக்கோங்க. அதில் பொடியை நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி, மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கடுத்து சிக்கன் கீமாவையும் அது கூட சேர்த்துருங்க. நல்லா வதக்குங்க. சிக்கன் கீமா கிடைக்கலனா எலும்பில்லா சிக்கனை வாங்கி அரைச்சி போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. லேசாக கிளறி விட்டுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் மிளகுத்தூளையும் சேர்த்துருங்க. இப்போ நல்லா வதக்கிடுங்க. இப்போ மோமோஸ்குள்ளே வைக்கிற சிக்கன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் இருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக செஞ்சிருங்க. சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ அந்த மசாலாவை எடுத்து வச்சு இந்த மாதிரி மடிச்சிருங்க. நல்லா ஒட்டிருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி இட்லி சட்டியை வச்சு தண்ணி ஊற்றிருங்க. ஒரு பிளேட்டில் நல்லா எண்ணெய் தடவிருங்க. அதுக்கு மேலே செஞ்சு வச்சுருக்கிற இந்த மோமோஸை எடுத்து வச்சு இட்லி சட்டியை மூடி ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. இப்போ மோமோஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. Chicken momos ready. Momos chutney இல்லைன்னா சாஸ் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.